கி. பி. 323ஆம் ஆண்டு. உலக வரலாற்றில் மறக்க முடியாத நாள். அலெக்சாண்டர் தனது இறக்கும் தறுவாயில் செலுக்கஸின் கைகளைப் பிடித்துக் கொண்டு, எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா செலுக்கஸ் என்று கம்மிய குரலில் கேட்டார். எல்லோருடைய கண்களில் இருந்தும் கண்ணீர் கசிந்தது. உத்தரவிடுங்கள் அரசே, அதற்காகவே காத்துக் கொண்டிருக்கிறோம் என்றனர் மக்கள். திணறித் திணறிப் பேசினார் அலெக்சாண்டர். இறந்த பின்பு என்னுடைய கைகள் வெளியே தெரியும்படி கல்லறையில் என்னை புதைக்க வேண்டும். மக்கள் அனைவரும் உடைந்து போய் இருந்தார்கள். செய்கிறோம் என்று உடைந்த குரலில் பதில் வந்தது. அலெக்சாண்டருக்குத் தெரியாது தோல்வியின் ருசி. எதையுமே வெற்றியாகப் பார்த்து மட்டுமே பழகியவர் முதன்முறையாக மரணத்திடம் கொஞ்சம் கொஞ்சமாக தோற்றுக் கொண்டிருந்தார். போராட்டம் போதும் என்று தோன்றிய நொடியில் தன் உயிரை வெளியேற அனுமதித்தார். அலெக்சாண்டரின் கடைசி ஆசை இதுதான். இந்தக் கல்லறையில் உறங்குபவன் உலகையே வென்றவன் என்று பொறித்து விடுங்கள். ஆனாலும் போகும்போது எதையும் எடுத்துச் செல்லவில்லை என்று எல்லோரும் தெரிந்து கொள்ளவே கைகள் வெளியே தெரிய வேண்டும் என்று சொல்லி இறந்தார் மகா அலெக்சாண்டர்.